ஒரு மாதிரி ரொம்ப சீரியஸாக இல்லாமல் கொஞ்சம் ஃபன் மோட்லேயே தான் கொண்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி அய்யனார் துணையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த குடும்பம், இப்போ இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பசங்க 4 பேர்த்துக்கும் அவங்க அம்மாவுடைய அரவணைப்பு பாசம் இல்லாதனாலையும் இவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தரே வந்து பார்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால சேரன் ஒரு அம்மாவோட கேரக்டர் மாதிரி வந்து ஒரு தாய்மையோடு நடந்துக்கிறதுன்னு ட்ரெடிஷ்னலாக வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து இவரே வந்து சமைக்கிறதுலேருந்து எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் தான் பெண்கள் பண்ணுமானா அப்படி கிடையாது. ஆனால் யாரோ ஒருத்தங்க அதை பண்ண வேண்டியது இருக்குல்ல அந்த வீட்டில், அந்த பொறுப்பை தான் அவர் எடுத்துக்கிறார். ஸோ அது இந்த விஷயம் வந்து அந்த இவங்க பொண்ணு பார்க்க போன இடத்துல இருந்த அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்க மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணுக்கும் இந்த இவருக்குமே ஜோடியுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் இதை வந்து கெடுத்து விட்டுருவாங்களோ, நடக்கலை அப்படின்னு ரொம்ப எல்லாரும் வருத்தமாக இருக்க மாதிரி விஷயங்களை ஆக்கிடுவாங்களோங்கிற வாய்ப்பும் இருக்குது. அப்படி ஆக்கும் பொழுது இந்த குடும்பத்தில் வந்து நம்ம கல்யாணமே நடக்காதோன்னு சேரன் நினச்சிக்கிட்டு இருக்கும் போது தான் சோழன் வந்து ஏதோ ஒரு வகையில் நிலாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறார். இப்போ நிலாவுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளையான சூரியன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மிஸ்டர் சூர்யா அநியாயத்துக்கு வந்து தன்னை பற்றி மட்டுமே நினைக்கிற ஒரு செல்ஃப் சென்டர்டான ஒரு ஆளாக வந்து திருப்பி திருப்பி காமிக்கிறது. ப்ளஸ் ஒரு மாதத்தை கிளம்பி ஃபாரின் போயிடணும்னு காமிக்கிறது, அவர் இங்கே இருக்க போகிறோன்னு காமிக்கும் பொழுது அவரை வில்லனாக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு காமெடி வில்லனா மட்டும் இப்போதைக்கு ஆக்கிட்டு கல்யாண மேடையிலேருந்து இவங்க தப்பிச்சு ஓடி வர்றது, அப்போ வந்து இவங்களை பிடிச்சி கூட்டு போயிடலாம் அப்படி இப்படின்னு யாராவது பார்க்கும்பொழுது வேறு வழி இல்லாமல் இவங்க வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டு அவங்க கூட வாழ்றதுக்கு நான் உங்க கூடயாச்சும் வாழ்ந்துருவாங்கிற மாதிரி சோழனை வந்து கட்டிக்க போகிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்படி நடந்ததுக்கப்புறம் என்னென்ன ட்விஸ்ட்டுகள் வரப்போகுது வீட்டிலங்கிறதெல்லாம் ஒரு பக்கம், அதில் நடக்கிற கூத்துகள்லாம் ஒரு பக்கம் அப்படின்னு கதை போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த சீரியல் இது வரைக்கும் பார்க்கும்போது உங்க எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லிட்டு அப்படியே கீழே இருக்க ஷாப்பிங் பேக் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் இருக்கக்கூடிய ஆஃபர்ஸில் இருக்க ப்ராடக்ட்ஸில் உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து ட்ரெஸ்ஸு, வீட்டுக்கு தேவையான கிச்சன் ஐட்டம்ஸ் வரைக்கும் இருக்குது. அப்படியே Idam Porul Now சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.